பிப்ரவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. லாபம் எடுப்பது மற்றும் புதிய பணவீக்க கவலைகள் காரணமாக தங்கம் பக்கவாட்டு வரம்பில் பரிமாற்றம். கடந்த வாரம் விற்பனையாளர்கள் லாபத்தை எடுத்துக் கொண்டபோது, வாங்குபவர்கள் தொடர்ந்து பொருளாதார நிச்சயமற்றம் மற்றும் பணவீக்க கவலைகள் காரணமாக சந்தையில் நுழைந்தனர். இதனால் தங்க விலைகள் பக்கவாட்டு வரம்பில் பரிமாற்றம் செய்யப்பட்டன. இந்த காரணிகள் முதலீட்டாளர்களை அமெரிக்க டாலர் மற்றும் அமெரிக்க பத்திரங்களில் இருந்து தங்கள் வெளிப்பாட்டை குறைக்க தூண்டியது. அதற்கு பதிலாக மதிப்புமிக்க மஞ்சள் உலோகத்தில் பாதுகாப்பை தேடுகின்றனர். கோல்ட்மேன் சாக்ஸ் ஆண்டின் இறுதிக்குள் தங்க விலை மூன்றாயிரத்து நூறு டாலர் ஐ எட்டும் என்று கணித்துள்ளது. ஆனால் இதுபோன்ற தைரியமான கணிப்புகள் பெரும்பாலும் குறுகிய கால லாபம் எடுப்பதை தூண்டுகின்றன, குறிப்பாக பெரிய நிறுவனங்களிடமிருந்து வரும்போது. சந்தை தொழில்நுட்பங்கள் எதிர்காலம் தங்கம். இன்றைய அமர்வு ஒரு டிஜேடிடி டோஜி டைரக்ஷனல் டே முறையை கொண்டுள்ளது. இது திறப்பு விலை ஓபி ஐ வர்த்தக திசைக்கான முதன்மை வழிகாட்டியாக ஆக்குகிறது. தங்கம் ஓபிக்கு மேல் வர்த்தகம் செய்தால் சந்தை காலை நிலையில் இருக்கும், நீண்ட நிலைகளை ஆதரிக்கும். மாறாக தங்கம் ஓபிக்கு கீழே இருந்தால் விற்பனையாளர்கள் கட்டுப்பாட்டை பெறலாம். பிவட் ஒன்று முதல் எதிர்ப்பு இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்திரண்டு அனைத்து கால உயர்நிலை இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கு. பிவட் இரண்டு முதல் ஆதரவு இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்பது அருகிலுள்ள கே சாக்லேட் பார் கேசிபி இரண்டாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றொன்பது. கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் குறிகாட்டிகள் இரண்டும் காலை மற்றும் ஏமே மூன்று பூஜ்ஜியம் தற்போதைய விலைகளுக்கு கீழே வர்த்தகம் செய்வதால் ஒட்டுமொத்த சந்தை மனநிலை மேல் நோக்கி உள்ளது. முன்னறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, மேலும் இது நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.